Hi friends, welcome to R2S Kitchen. இன்றைக்கி வாழைக்காவை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம், லெமன் ரைஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு 2 பெரிய வாழைக்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ் வாழைக்காய் தான் இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா அரை லெமன் இதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். பொதுவாகவே வாழைக்காயில் மசாலாலாம் ரொம்ப ஒட்டவே ஒட்டாதுங்க. அது நல்லா மசாலா ஒட்டி அந்த வாழைக்காயில் அந்த டேஸ்ட் ஏறதுக்கு என்னென்ன மசாலாவை எப்படி சேர்க்கணுங்கிற ஒரு முறை இருக்குது. அது எப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேருக்கு வாழைக்காய் நறுக்கிறதுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக தான் நான் இந்த டிப்ஸை சொல்கிறேன். வாழைக்காவை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மேலேருந்து கத்தியை வச்சு இப்படி இழுத்தாலே போதுங்க, சூப்பராக அதோட தோலை நம்ம எடுத்துடலாம். ரொம்பவும் வாழைக்காவோட தோலை நீங்கள் சுரண்டி எடுக்காதீங்க, ஏன்னா அதில் இருக்கிற நார் சத்துலாம் நமக்கு போயிடும். வாழைக்காய் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை இதை நீங்கள் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல் இருக்கவே இருக்காது. இந்த நார் சத்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாழைக்காவை வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. காலையில் நீங்கள் எழுந்துக்க லேட்டானா கூட பரவாயில்லைங்க, இதை வந்து சீக்கிரமாக செஞ்சு உங்களுக்கு lunch பாக்ஸில் பேக் பண்ணிடலாம். தயிர் சாதம் வச்சுட்டு இதை டக்குன்னு நீங்கள் செஞ்சு கொடுத்துர்லாங்க, சூப்பராக இருக்கும். ஒரு 20 நிமிஷத்துலேயே சூப்பராக இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சிடலாம். இதை கட் பண்ணுறதுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தாங்க ஆகும். சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பெரிய வாழைக்காவாக இருந்தால் தான் இந்த பாருங்கள் அந்த ஸ்லைஸும் பார்க்கறதுக்கு அழகாக சூப்பராக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கணும். ரொம்ப நீங்கள் தண்ணியாக வடித்து ட்ரை ஆக்கிடாதீங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இதில் காரம் நீங்கள் சேர்க்கணுன்னா 3லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் ஒரு 3.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்ல காரம் நிறைய இதில் சேர்த்தாதான் இதில் ஒட்டி நீங்கள் சாப்பிடும் போது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ தனியாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த அரை எலுமிச்சப்பழத்தை புழிஞ்சிக்கலாம். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான மசாலா. இந்த லெமன் சேர்க்கும் போது தான் சூப்பராக உங்களுக்கு மசாலா அந்த வாழைக்காயில் ஒட்டி வரும். நீங்கள் கை வச்சு இதை ஃபஸ்ட்டு பெரட்டாமல் இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுக்குங்க. இந்த மாதிரி குலுக்கும் போது கீழேருந்து மேலே வரைக்கும் எல்லா இடமும் இந்த மசாலா எல்லாம் சூப்பராக பரவிடும். ஃபஸ்ட்டே கை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். சீக்கிரமாக நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். அதில் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணியும் இருந்ததுனால நம்ம மசாலா போடும்போது தண்ணி எதுவுமே நம்ம இதில் சேர்க்க தேவையில்லை. அதில் இருக்கிற தண்ணியே போதுமான அளவு போதும். அதனால் நீங்கள் தண்ணியை ரொம்ப ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலா போடாதீங்க. ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் நம்ம வடித்து விட்டுட்டு அதை அப்படியே நீங்கள் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இதை ஊறினாலே போதுங்க. ஏன்னா நம்ம லெமன் போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாக அது நல்லா மசாலாலாம் ஊறி சூப்பராக ரெடி ஆகிடும். 10 நிமிஷம் கழித்து நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. தவால ஏற்கனவே நான் எண்ணெய் ஊற்றி சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அப்படியே போட்டு வறுத்துக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லைங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன்னு. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே இதை போட்டு நம்ம வறுத்துக்க வேண்டியதான். இதுக்கு ரொம்ப பெரிய வாழைக்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க, அதுதான் ரொம்ப பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ரெண்டு தவாவை இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை வறுக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் சீக்கிரமாக இதை வறுத்து எடுத்துடலாம். வாழைக்காய் வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க, சீக்கிரமாகவே வறுத்து எடுத்துடலாம். இப்போ நான் இது எல்லாத்தையுமே நான் போட்டாச்சு. இப்போ அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு 3 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இருந்தாலே போதும். ஒரு சைடு நல்லா உங்களுக்கு வறுத்து வந்துடும். இப்போ நான் இதை திருப்பி போட்டுக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு திருப்பி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரியாமல் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டு காட்டுறேன். இல்லாட்டா வீடியோ லென்த்தாக போகும். நான் ஃபுல்லாக திருப்பிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள், ஒரு சைடு திருப்பி போட்டாச்சு. இப்போ அடுப்பை திரும்பவும் நான் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா நம்ம திரும்பவும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பொரிச்சதை ஒரு முறை நல்லா திருப்பி பார்த்துக்குங்க. எல்லாமே நல்லா வெந்துடுச்சுன்னா அதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஒரே நேரத்தில் எவ்வளோ வாழைக்காவை நம்ம வறுத்துட்டோன்னு. மொத்தமே இது வந்து ஒரு 20 நிமிஷம் தான் நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. அதே நேரத்தில் நல்ல காரசாரமாக சூப்பராக இருக்குங்க இந்த வறுவல். எல்லாத்தையுமே நீங்கள் வறுத்து முடித்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேவைன்னா கருவேப்பிலையை கொஞ்சம் அந்த தவாவில் போட்டுட்டு நீங்கள் 2 வறுத்துட்டு அதில் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய்லாம் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. அந்த மசாலாவோட பெரட்டிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் கருவேப்பிலையோடு சேர்த்து சாப்பிடும்போது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் மசாலா எதுவுமே உதிராமல் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராவது வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.